தங்களின் கவனத்திற்கு, நாங்கள் சொல்லும் நிறுவனத்தில் சேருவதும் சேராமல் இருப்பதும் முழுவதும் உங்கள் விருப்பமே. ஒருவேளை உங்கள் பணம் இழப்பிற்கு எவ்விதத்திலும் எங்கள் யூடியூப் மற்றும் நாங்கள் பொறுப்பு கிடையாது. வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, MYV3ADSில் KYC இப்போ வந்து அப்டேட் போயிட்டுருக்குது. சரி, எல்லாத்துக்குமே தெரியும் KYCனா என்ன, என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் தேவை, அதனால் என்ன யூசஸ் எல்லாமே தெளிவாக ஏகப்பட்ட யூடியூபர்ஸ் வீடியோ போட்டாங்க. இனிமேல் நம்ம போடுறதுல ஒன்றுமே கிடையாது, சும்மா அரைச்சமாகவே அரைக்கணும் அவசியமே கிடையாது. சரிங்களா? அது எல்லாமே தெளிவாக A to Z எல்லா யூடியூபர்ஸும் போட்டாங்க. இனிமேல் இதில் நம்ம போடுறதுக்கு என்ன இருக்குது? ஒன்றும் கிடையாது. பட் என்ன அப்படின்னா, இதில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. தயவுசெய்து இந்த ஆடியோவை ஃபுல்லாக கேளுங்க. சரிங்களா? கேட்டதுக்கப்புறம் அதுக்கப்புறம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னா என்ன அப்படின்னா, நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, உங்களுக்கு உண்டான ஹெல்ப் என்ன இருந்தாலும் சரி, எங்களுடைய whatsapp group link நான் கீழே கொடுத்துருக்கேன். விருப்பம் இருந்தால் மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம். சில யாரும் உங்களை நாங்கள் வற்புறுத்தலை. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் ஒரு ஏதாவது ஒரு அப்டேட், இம்பார்ட்டன்ட் ஒரு அப்டேட் ஏதாவது வேணும் அப்படின்னா கண்டிப்பாக எங்கள் குரூப்பில் லீடர்ஸ் எல்லாருமே உங்களுக்கு வந்து இது பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் தாராளமாக கேட்டு தாராளமாக நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இல்லை விருப்பம் இல்லைன்னா தயவுசெய்து அந்த லிங்கை நீங்கள் டச் பண்ண வேண்டாம். ஒரு வேளை MYV3 ஏதாவது டவுட்டு ஏதாவது இந்த மாதிரி இருந்துச்சுன்னா ஒன்லி whatsapp மட்டும் பண்ணுங்கள். கால் வந்து நான் என்னால் அட்டன் பண்ண முடியுமான்னு எனக்கு தெரியல. ஸோ வாய்ப்பு இருந்தால் நான் அதையும் நான் பேசுகிறேன். சரிங்களா? சரி, ஓகே. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி ஃபுல் அண்ட் ஃபுல் பார்க்க போகிறோன்னா, KYCங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்களா? ஒரு டைம் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிட்டீங்கன்னா அடுத்த டைம் கண்டிப்பாக அந்த இது நீங்கள் அடுத்த ஐடி போடவே முடியாது. உங்களுடைய டீட்டெயில்ஸ் அப்படி பேன் கார்டு எல்லாமே கொடுத்து முடிச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான், முடிஞ்சு. இனிமேல் அடுத்த ஐடியை நீங்கள் ப்ளேஸ்மெண்ட் பண்ணவே முடியாது. அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இதுக்கு முன்னாடி நீங்கள் எப்படி MYV3 எப்படி ஜாயின் பண்ணியிருப்பீங்க, நல்லா யோசனை பண்ணி பாருங்கள். அதாவது சிஎம் பிளானு ஒன்றும் பிரச்சனை இல்லை. சிஎம் பிளானை வந்து நீங்கள் வந்து KYC update பண்ணிக்கோங்க. பட் புதுசாக ஜாயின் பண்ணுறவங்க ப்ளஸ்ஸு யார் யாரெல்லாம் 360 ரூபா கட்டி ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க அவங்களுக்கு தான் இந்த பதிவு. நான் சார் நான் 360 ரூபா கட்டிட்டேன், அப்போ நான் சிஎம்மாக அப்கிரேட் பண்ண போகிறேன், பட் எனக்கு மேலே உள்ள லீடர்ஸ் எந்த ஒரு சப்போர்ட்டிவ் இல்லை அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா தயவு செய்து அந்த ஐடியா அப்படியே மறந்துடுங்க. அது எந்த யூடியூபர்ஸாக இருந்தாலும், எனக்கெல்லாம் இருந்தாலும் சரி, யாருக்கெல்லாம் நீங்கள் போட்டிருந்தாலும் சரி, இனிமேல் ஐடி ப்ளேஸ்மெண்ட் பண்ணையில் கரெக்டாக பண்ணிடுங்க. பழைய ஐடிலாம் ஒதுக்கிடுங்க, ஒன்றும் பிரச்சனையே இல்லை. சார் நான் நீங்கள் இதுக்கு முன்னாடி 360 ரூபா கட்டினீங்க, நீங்கள் வந்து இது வரைக்கும் சம்பாரிச்சிருப்பீங்க, ஏதோ 1000 ரூபாயோ 2000, அது அந்த ஐடி அப்படியே விட்டுருங்க. ஸோ பட் இனிமேல் போடுற ஐடியை கரெக்டான நம்பர், ஃபோன் நம்பர் கொடுத்து, இல்லை புது நம்பர் கூட நீங்கள் வாங்கிக்கிட்டு, ஸோ இந்த லீடர்ஸ் கீழே தான் ஜாயின் பண்ண உங்களுக்கு தோணுச்சு. ஒருவேளை உங்கள் சொந்தக்காரன் யாராவது ஜாயின் பண்ணியிருப்பாங்க, உங்கள் சொந்தக்காரங்கள் யாராவது ஜாயின் பண்ணியிருந்தாங்கன்னா அவங்களுக்கு கீழே விட நீங்கள் ஐடியா போட்டுக்கோங்க. ஸோ நான் இல்லைனா கரெக்டான கைடன்ஸ் கொடுக்குற லீடர்ஸை பார்த்து இனிமேல் கரெக்டான பிளேஸ்மெண்ட் பண்ணிக்கோங்க.
ஸோ கரெக்டாக நான் சொல்ல உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன், சரிங்களா? ஏன்னா நீங்கள் ஒரு டைம் KYC பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் யாருக்கெல்லாம் ஐடி போட முடியாது. இப்போ நீங்கள் ஏற்கனவே ஒர்க் பண்ணிகிட்டு இருப்பீங்க, ரைட்டு, இந்த லீடர்ஸ்க்கு நம்ம இருக்கிறோம்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னா நீங்கள் KYC update பண்ணுங்கள். இல்லை சார் இவங்கெல்லாம் எந்த ஒரு சப்போர்ட்டும் இல்லை, எதுவுமே கிடையாது சார், நான் வந்து வேறு ஆளுக்களை நான் ஜாயின் பண்ண விருப்பம் சார், இந்த ஐடியா அப்படியே போகட்டும் அப்படின்னு நீங்கள் உங்களுக்கு தோணுச்சுன்னா அந்த ஐடியா அப்படியே விட்டுருங்க. விட்டுட்டு புதுசாக ஐடியை க்ரியேட் பண்ணி நீங்கள் அதில், அதாவது ஃப்யூச்சரில் நான் சிஎம் ஆகிறதுக்குண்டான சான்சஸ் அதிகமாக இருக்குது சார் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா தயவு செய்து புது ஐடியா போட்டு KYC யாருக்கு உங்களை பிடிச்சிருக்கோ, எந்த லீடர்ஸ் எந்த டைரக்டர்ஸ் யார் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அவங்கள பார்த்து கரெக்டான ஐடியா ப்ளேஸ்மெண்ட் பண்ணுங்க. இனிமேல் போகிற ஐடியா அது பழசெல்லாம் விட்டு ஒதுக்கிடுங்க. இனிமேல் தான் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். ஏன்னா அடுத்து வர ஒவ்வொரு ஐடியும் நம்ம KYC பண்ணிட்டாச்சுன்னா அதுக்கப்புறம் ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ அதனால் கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள், கவனமாக செயல்படுங்க. இனிமேல் தான் ரொம்ப முக்கியம். ஏன்னா இது கூட ஏன்னா பார்த்தீங்கன்னா எனக்கெல்லாம் 3 நம்பர் இருக்குது ஃபோன் நம்பர். அதில் 2 நம்பர் யார் யூஸ் பண்ணாங்க கூட தெரியல. ஆனால் என்ன தான் போட்டாலும் OTP நமக்கு தான் வரும். பட் இருந்தாலும் அது யார் யூஸ் பண்ண, ஏன்னா நம்ம வந்து ஃபோன் நம்பர் இருந்தாலே போதும், நிறுவனத்தில் ஒரு ஐடி ப்ளேஸ்மெண்ட் பண்ணிடலாம். பட் இனிமேல் அப்படி பண்ண முடியாது. ஃபோன் நம்பர் இருக்கணும், ப்ளஸ்ஸு பேன் கார்டு ரொம்ப முக்கியம். ஸோ நீங்கள் KYC பண்ணல மேக்ஸிமம் ஆதார் கார்டோட கேட்கக்கூடாத சான்சஸ் அதிகமாக இருக்குது. அப்படிங்கிற நீங்கள் ஒரு டைம் தான் அந்த இடத்துல ப்ளேஸ்மெண்ட் பண்ண முடியும். ஸோ அப்போ நீங்கள் யாரு கீழே பண்ணுறது இனிமேல் நீங்கள் புதுசாக முடிவு விடுங்க. யாரு கீழே ஜாயின் பண்ணலாம், யாரு கீழே நம்ம ஐடி போடலாம், நம்ம ஃப்யூச்சரில் வந்து நம்ம சிஎம் பிளானுக்கு அப்கிரேட் ஆக போகிறோம் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா யாரு கீழே சேரணும், அவங்க எந்த யாராவது உங்கள் சொந்த பந்தம் யாராவது இருப்பாங்க. ஸோ அதனால் அவங்கள கரெக்டான செலக்ட் பண்ணி அவங்க கரெக்டான கைடன்ஸ் கொடுப்பாங்க அப்படின்னு உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் மட்டும் அவங்களுக்கு கீழே இனிமேல் புதுசாக ஒரு ஐடியை போட்டு கரெக்டாக நீங்கள் ஒர்க் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் ஏற்கனவே இருக்கிற ஐடியில் KYC நீங்கள் ப்ளேஸ்மெண்ட் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் எந்த ஒரு இதுவுமே பண்ணவே முடியாது. சில ஏன்னா நிறைய பேர் என்கிட்ட சொல்லியிருப்பாங்க, சார் நான் வந்து தெரியாமல் அவங்களுக்குள்ள போட்டேன் இவங்களுக்குள்ள போட்டேன்லாம் சொல்லுவாங்க. ஸோ இனிமேல் அந்த புலம்பலுக்கே வேண்டாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இனிமேல் புது ஐடியா போடுறதா இருந்தால் கேர்ஃபுல்லாக பார்த்து கரெக்டான ப்ளேஸ்மெண்ட் பண்ணுங்கள். சில ஏன்னா நிறைய நிறுவனம் எப்படின்னு தெரில, பட் அவங்க எல்லாம் ஒரு லீடர்ஸை நம்பி கீழே இறங்கியிருப்பாங்க. பட் அவங்களுக்கு எந்த ஒரு கைடன்ஸ் கிடைக்காம போயிடுது. நிறைய பேர் அதை ஃபீல் பண்ணுறாங்க, சரிங்களா? ஸோ இனிமேல் அந்த ஃபீலுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் இனிமேலாவது கரெக்டான ஆளை பார்த்து செலக்ட் பண்ணி கரெக்டான ஐடியா ப்ளேஸ்மெண்ட் பண்ணிக்கோங்க. இது யாராக இருந்தாலும் சரி. பழைய ஐடிசி எங்கெங்கேயோ எந்தெந்த யூடியூபர்ஸை பார்த்து நீங்கள் போட்டிருப்பீங்க. பட் அதெல்லாம் உங்களுக்கு இல்லை சார் பரவாயில்ல அப்படின்னு தேவைப்பட்டால் நீங்கள் அப்டேட் பண்ணிடுங்க. இல்லை சார் எனக்கு வந்து நாங்கள் வேறு யாருக்கெல்லாம் நாங்கள் எங்கள் சொந்த பந்தம் நிறைய பேர் இருக்காங்க, நான் அவங்களுக்குள்ள சேரணும் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா தாராளமாக அந்த ஐடியை நீங்கள் போட்டு, அதாவது சிஎம்மாக நான் அப்கிரேட் பண்ண போகிறவங்களுக்கு மட்டும் நான் சொல்கிறேன் ஃப்யூச்சரில், சரிங்களா? அதே மாதிரி தயவுசெய்து சொல்கிறேன், ஒவ்வொரு எதிர்ப்பும் நிறுவனத்துக்கு மிகப்பெரிய வளர்ச்சி, அதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? அந்த அந்த அவங்க யூடியூபர்ஸ் இப்படி பேசுகிறாங்க அப்படி பேசுகிறாங்க, போய் கீழே போய் கமெண்ட் நான் ஏற்கனவே சொன்னதான், அவங்களோட வேலைகளை செய்ய சொல்லுங்கள். இன்றைக்கி அவங்களோட எதிர்ப்புனால தான் இன்றைக்கி இந்த நிறுவனம் இன்றைக்கி இவ்வளோ தூரம் வளர்ச்சி அடைஞ்சிட்டு இருக்குது.
ஒவ்வொரு எதிர்ப்பான வீடியோ அவங்களுக்கு ரொம்ப ஒரு உந்துதல், ஒரு மிகப்பெரிய பக்கபலம். அது நீங்கள் நினச்சிக்கோங்க. சும்மா அவங்க எதிர்ப்பு போடுறாங்க அப்படி இப்படிலாம் போட்டு அவங்களுக்கு கீழே போய் தேவையில்லாத வார்த்தைகளை விடாதீங்க. தயவுசெய்து சீரியஸாக சொல்கிறேன், சரிங்களா? எப்போவுமே என்ன சொல்கிறது, எல்லாமே நன்மைக்கே நினச்சிக்கோங்க. போயிட்டு அவங்கள போய் எதிர்ப்பாக என்றைக்கு உண்மையிலே நான் அப்படி தான் நினப்பேன், கண்டிப்பாக. இதில் வந்து மாற்றுக்கிறதே கிடையாது, சரிங்களா? இப்போ நம்ம ஒரு எக்ஸாம்பிள், இப்போ ராயலோவுக்கு நம்ம ஆதரித்து போட்டோம். இப்போ ஏமாற்றினாங்க, நான் எதிர்பார்த்தான் போட்டேன். இப்போ என்ன பண்ண சொல்கிறீங்க? நம்மளை நம்பி ஒரு கூட்டம் உள்ளே இறங்கியிருக்குது. இன்றைக்கி நம்ம மக்கள் எல்லாருமே பணம் வரல, வித்துட்டா வரலன்னு சொல்லல. இப்போ நமக்கு இப்போ நிறுவனத்துக்கு எதிராக போர்க்கொடி தூக்கத்தான் வரும், வேறு வழியே இல்லை. அதுதான் உண்மை, சரிங்களா? அப்போ அவங்களுடைய ஆதங்கத்தை அவங்க தெரிவிக்கிறாங்கன்னா தயவு செய்து அவங்கள தொந்தரவு பண்ணாதீங்க, யாராக இருந்தாலும் சரி, சரிங்களா? ஏன்னா ஒவ்வொரு எதிர்ப்பும் மை வித்திரை இன்றைக்கி வேறு லெவலில் கொண்டு போயிட்டுருக்குது. அதான் உண்மை. நீங்கள் உட்காந்து நல்லா சிந்திச்சு பாருங்கள். ஆமாம், ஏன்னா எந்த ஒரு எதிர்ப்பு இல்லாமல் நிறுவனத்தை இந்த இவ்வளவு திறமையாக கொண்டு போகவே சான்சஸ் ரொம்ப ரொம்ப கம்மி. இதே இவங்க எதிர்ப்பு இன்னும் பல நிறுவனங்கள் கிடக்குது. இந்த என்ன அவங்களுக்கு என்ன ஒரு வேண்டுகோள் நான் வைக்கிறேன்னா, அந்த யூடியூபர்ஸ் நிறைய பேர் மைவித்திரிக்கு ஆப்போசிட்டாக சொல்கிறீங்களே, இந்த ஆப்போசிட்டான இது நிறைய நிறுவனம் இருக்குது. வேணா சொல்லுங்க, உங்களுக்கு லிஸ்ட்டே நான் தரேன். அது என்ன நீங்கள் ஆக்ஷன் எடுக்கும் அதுக்குண்டான அமௌண்ட் கூட நான் கலெக்ட் பண்ணி கொடுக்குறேன். உண்மையிலேயே சொல்கிறேன். இந்த ROYALO அதுன்னு எண்ணிக்கிட்டே போகலாம். நீங்கள் அந்த எதிர்ப்பு இதுலேயும் கொஞ்சம் கவனம் செலுத்தினீங்கன்னா கண்டிப்பாக அந்த நிறுவனத்தை இழுத்து மூடுறதுக்குண்டான சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஏன்னா அதெல்லாம் இழுத்து மூடுற கேஸ் அப்படி இருக்குது, ஏமாற்றிட்டு வச்சுருக்கேன். அதுக்கெல்லாம் நீங்கள் குரல் கொடுக்கலாம். உண்மையிலேயே சொல்கிறேன். நீங்கள் எதிர்க்கிறது நான் உங்களுக்கு தப்பீங்கன்னா ஒரு காலம் நான்லாம் ஒரு காலத்து நான் எதிர்ப்பு தெரிவிச்சோம் தான், இது ராயலோக்கு அது இதுக்குன்ட்டு, சரிங்களா? அதனால் நீங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கல தப்பே கிடையாது. பட் இருந்தாலும் இன்னும் எதிர்க்க வேண்டிய கம்பெனிகள் நிறையா இருக்குது, உள்ளே புதஞ்சு கிடக்குது. நீங்கள்லாம் அதெல்லாம் போட்டு அந்த மாதிரி அதை மைவீத்திற்கு எவ்வளோ எதிர்ப்பு தெரிவிச்சிங்களோ அதே எதிர்ப்பு இந்த ஏமாத்துகிற கம்பெனிக்கு நீங்கள் தெரிவிச்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். உண்மையிலேயே சொல்கிறேன். நாங்கள் அந்த மாதிரி கம்பெனி நாங்கள் ஜாயின் பண்ணல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் இருந்தாலும் ஒரு சில கம்பெனி நம்பிக்கையாக போகிறோம், பட் எங்களை ஏமாத்துறது. ஸோ அதுக்கு உங்களுடைய எதிர்ப்பை நீங்கள் தெரிவிக்கலாம். அதை விட்டுட்டு நல்லா கம்பெனிக்கு நான் என்ன சொல்லுன்னு தெரியல. ஓகே, ஏதோ அது உங்களுடைய கடமையில நீங்கள் செயல்றீங்க. பட் எவ்வளோ தான் அவங்க எதிர்ப்பு தெரிவித்தாலும் நீங்கள் போய் கீழே போய் கமெண்ட்ஸ் பண்ணதுக்கு பதில் கம்பெனிக்கு ஏதாவது ஒரு நல்ல விஷயங்களை பண்ணுங்கள். சீரியஸாக சொல்கிறேன். ஏன்னா இன்றைக்கி இவ்வளோ தூரம் கொண்டு போயிட்டுருக்குறாங்க, அதுக்கு நீங்கள் என்ன சப்போர்ட் பண்ணுறீங்களோ அதை நீங்கள் பண்ணுங்கள். சில இனிமேல் பார்த்தீங்கன்னா A to Z வந்து எல்லாமே மை V3ல ப்ராடக்ட் கிடைக்க போகுது, சரிங்களா? அதனால் தயவு செய்து நீங்கள் போயிட்டு உங்களுக்கு தேவையான பொருள் எது ஏதோ நீங்கள் தாராளமாக அதில் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். பர்ச்சேஸ் பண்ணால் மட்டும்தான் லைஃப் லாங்காக போகிறதுக்கு சாத்தியக்கூறு நிறையா இருக்குது. எப்பா ஏன்னா நான் அமௌண்ட்டு கிட்டேயாச்சும் எனக்கு மாதம் 12,000 வந்தால் போதும் நீங்கள் அசால்ட்டாக இருந்தீங்கன்னா சத்தியமாக சொல்கிறேன், க்ளோஸ் தான். அதில் மாற்றுக்கிறதே கிடையாது.
ஏன்னா மக்களை நம்பி தான் MYV3 இருக்குது. நீங்கள் சும்மா அவங்க எதிர்பார்ப்போட அதுக்கு நீங்கள் குரல் கொடுக்குறதும் கூட்டம் கூடுகிறதுக்கு ஒரு யூஸும் கிடையாது. ஓப்பனாக சொல்கிறேன். அதனால் 10 பைசா கம்பெனிக்கு லாபமே கிடையாது. நீங்கள் போய் அவங்க எதிர்ப்பாக போடுறாங்க, அதனால் நாங்கள் போய் இது இப்போ அவங்களுக்கு நீங்கள் கீழே கமெண்ட்ஸ் போடுறதோ இல்லை அது பண்ணுறதோ எதுவுமே ஒரு யூஸும் கிடையாது. நீங்கள் பண்ணுற ஒரே யூசஸ் நல்ல விஷயமாக நீங்கள் பண்ணுறதா இருந்தால் போய் MYV3 product வந்து நீங்கள் 10,000 12,000 வாங்குறீங்களா, முடிஞ்ச அளவுக்கு ஒரு 2,000 ரூபாய்க்கோ இல்லை 3,000 நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம். நீங்கள் எங்கிட்ட கூட கேட்கலாம். ஏன்னா நான் இப்போ தான் ஜாயின் பண்ணியிருக்கிறேன். நான் கூட பண்ணல, எங்கள் வீட்டில் ஜாயின் பண்ணியிருக்கிறாங்க. நாங்கள் கண்டிப்பாக வாங்குவோம். நான் அதை பற்றி ஒரு வீடியோவை நான் போடுவேன். எந்தெந்த ப்ராடக்ட் நல்லா இருக்குது அப்படிங்கிற ஒரு வீடியோ நான் தெளிவாக நான் பதிவு பண்ணுவேன். அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. கண்டிப்பாக நான் பர்ச்சேஸ் பண்ணுவேன். நான் இன்னும் ஒரு செலவோட வாங்கலை, ஜாயின் பண்ணேன், வித்ட்ராவல் மட்டும் லீவ் விட்டாங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக நானும் பர்ச்சேஸ் பண்ணுவேன், கண்டிப்பாக மோட்டிவேட் பண்ணுவேன். அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. ஸோ நாங்கள் பண்ணுற மாதிரியே தயவுசெய்து நீங்கள் ஒவ்வொரு சிஎம் மெம்பர்ஸும் ஒவ்வொரு சில்வர் மெம்பர்ஸும் சரிங்களா, இவங்களை எல்லாமே நீங்கள் பண்ணிங்கன்னா, கோல்டு மெம்பர்ஸ் சில்வர் மெம்பர்ஸ் எல்லாருமே நீங்கள் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கம்பெனி வேறு லெவலில் போகும். லைஃப் லாங்காக கொடுக்கும், உங்களுக்கு வருமானத்தை அள்ளி கொடுக்கும். இதில் மாற்றுக்கிறதே கிடையாது. அதுவும் முக்கியமாக ஜாயின் பண்ணி போட்ட அமௌண்ட் எடுத்து ட்ரிபிள் 5 மடங்கு நீங்கள் சம்பாரிச்சிருப்பீங்க. அவங்கெல்லாம் நீங்கள்லாம் சொல்லணும், நாங்கள்லாம் சொல்லணும் அவசியமே கிடையாது. வாங்கிட்டு இருப்பீங்க. இருந்தாலும் உங்களுக்கு கீழே வர சந்ததிகள் நல்லா இருக்கணும் அப்படின்னா தயவுசெய்து அந்தையாவது நீங்கள் பண்ணுங்கள். சரிங்களா? நான் போட்ட அமௌண்ட் எடுத்தாச்சு, இனிமேல் எவனுக்கு வந்தால் என்ன வரட்டும் அப்படி நீங்கள் நினச்சிங்கன்னா அது கண்டிப்பாக மிகப்பெரிய லாஸில் கொண்டு போய் விடும். நம்ம கண்டிப்பாக மிகப்பெரிய லாஸில் கொண்டு போய் விடும். அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. ஸோ அதனால் தயவுசெய்து சொல்கிறேன், நீங்கள் கம்பெனிக்கு சப்போர்ட் பண்ணுறதா இருந்தால் இந்த விஷயத்தை நீங்கள் பண்ணுங்கள். ஒவ்வொரு நபர்ஸும் குறைஞ்சது ஒரு 500 1000 ரூபாய்க்கு நீங்கள் பண்ணிங்கன்னா எவ்வளோ எதிர்ப்பு வந்தாலும் கண்டிப்பாக கம்பெனி அசைக்கவே முடியாது. அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. சரிங்களா? ஓகே நண்பர்களே, கேஓசியை கரெக்டாக பண்ணிடுங்க. நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி தான், இனிமேல் அந்த நீங்கள் பழைய ஐடி கூட உங்களுக்கு அந்த ஐடி பிடிக்கல சார், நான் வேறு யாருக்கெல்லாம் நீங்கள் ஜாயின் பண்ணி உங்களுக்கு தேவைப்பட்டால் அந்த ஐடி நீங்கள் விட்டுட்டு வேறு ஐடி நீங்கள் ப்ளேஸ்மெண்ட் பண்ணதுக்கு நீங்கள் தாராளமாக பண்ணிக்கலாம். ஏன்னா கேஒய்சி வந்ததில் இன்னொரு ஐடி கண்டிப்பாக யாராலும் ப்ளேஸ்மெண்ட் பண்ண முடியாது. அடுத்த ஐடி ஒரு டைம் பண்ணியாச்சுன்னா இப்போ நீங்கள் முடி விடுங்க, கரெக்டான முடி விடுங்க. கரெக்டான முடிவு எடுத்தீங்கன்னா கரெக்டான நீங்கள் கொண்டு போகலாம். சரிங்களா? நன்றி நண்பர்களே, thank you.